அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய மேலான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருள்மறை குர்ஆன் ஷரீஃபை தஜ்வீதுடன் அழகாக ஓத வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இந்த காணொலி நிகழ்வை கண்டு கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தாலிபு தாலிபாக்களே, இந்த காணொளியிலே நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தஜ்வீது நம்மின் மீது கடமையா? பொதுவாக நமது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை பல வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஃபர்து ஐன் கட்டாய கடமை, ஃபர்து கிஃபாயா இது யாராவது சிலர்கள் செய்தால் அந்த ஃபர்து நீங்கிவிடும். சுன்னத், சுன்னத்திலே இரண்டு வகை இருக்கிறது. சுன்னத்தை முஅக்கதா, சுன்னனை ஜவாயித் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறை பின்பற்றக்கூடியது. இப்படி பல அந்த வகைகளிலே இந்த தஜ்வீதை கற்பது எந்த வகையை சார்ந்தது என்று நாம் பார்க்கிற பொழுது தஜ்வீதிலே இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று இல்முத் தஜ்வீது, இரண்டாவது அமலு தஜ்வீத். இல்முத் தஜ்வீது என்று சொன்னால் தஜ்வீதினுடைய கல்வி, இரண்டாவது அமலு தஜ்வீத், தஜ்வீதினுடைய அந்த சட்டங்களோடு ஓதுவது, அமலிலே இருப்பது. இதில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய அமலு தஜ்வீது என்பது குர்ஆனை ஓதக்கூடிய அத்தனை பேர்கள் மீதும் ஃபர்து ஐனாக இருக்கிறது. குர்ஆனை யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அவர்களெல்லாம் தஜ்வீதுடன் தான் ஓத வேண்டும். இது ஃபர்து ஐனாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒருவர் இந்த தஜ்வீதுடைய இல்மை கற்கவில்லை, ஆனால் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது தஜ்வீதோடு ஓதுகின்றார்கள். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே சஹாபாக்கள் ஓதினார்கள், யாருக்கும் இந்த தஜ்வீதினுடைய சட்டங்கள் சொல்லித்தரப்படவில்லை. நூனை சாக்கினுடைய சட்டம் இது என்றோ, மீமை சாக்கினுடைய கல்கலாவினுடைய சட்டம் என்றோ ஹதீஸில் இல்லை. ஆனால் அமலிலே இருந்தது. அமலு தஜ்வீத் என்பது சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்தது, தாபியனுடைய காலத்தில் இருந்து. அதற்கு பிறகு சட்டங்கள் தொகுக்கப்பட்ட அந்த வரலாறை நாம் இதற்கு முன்னால் பார்த்தோம். ஆக அமலு தஜ்வீத் என்பது குர்ஆனை ஓதக்கூடிய அத்தனை பேர்கள் மீதும் கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
இல்மு தஜ்வீத் என்பது இது நம்முடைய சமுதாயத்திலே சிலர்களாவது கற்க வேண்டும், சிலர்களாவது கற்க வேண்டும். ஏனென்றால் இந்த இல்மு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஃபர்து கிஃபாயாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒருவர் குர்ஆனை ஓதுகிறார், அவருக்கு தஜ்வீது தெரியவில்லை என்றால் இவருக்கு எவ்வளவு தஜ்வீதை கற்பது ஃபர்து ஐனாக இருக்கிறது என்று சொன்னால், குர்ஆனை சரியாக ஓதும் அளவிற்குண்டான அந்த தஜ்வீதுனுடைய சட்டங்கள், தஜ்வீதுனுடைய சட்டங்கள் நிறைய இருக்கிறது. குர்ஆனை சரியாக ஓதக்கூடிய அளவிற்குண்டான அந்த தஜ்வீதுடைய சட்டங்களை அவர் படிப்பது கட்டாய கடமையாக இருக்கிறது. எல்லா இல்முகளையும் படிப்பது அது ஃபர்து கிஃபாயாவாக இருக்கிறது. ஒரு ஊரிலே சிலர்கள் படித்தார்கள் என்று சொன்னால் மற்றவர்கள் மீது உண்டான அந்த கடமை நீங்கிவிடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. யாருமே படிக்கவில்லை இதனை என்று சொன்னால் அனைவர்கள் மீதும் இது குற்றமாக ஆகிவிடுகின்றது. இந்த தஜ்வீதுடைய இல்மு கட்டாய கடமை என்பதற்கு ஆதாரங்கள் நிறைய இருக்கிறது குர்ஆனிலும் ஹதீஸிலும். அஷ்ஷைக் உசாமா யாசின் மஜாசி கைலானி அல் ஹசனி என்ற தஜ்வீதுனுடைய மிகச்சிறந்த ஒரு ஆலிமாகிறவர் ஒரு கிதாபை எழுதியிருக்கிறார். ஹலித் தஜ்வீது வாஜிபூன் என்ற தலைப்பிலே ஒரு கிதாபை எழுதியிருக்கிறார். இதிலே இருபத்தி ஐந்து ஆதாரங்களை, தலீல்களை இது வாஜிபு, இது கட்டாய கடமை, ஃபர்து என்பதற்கு கூறுகின்றார்கள். ஒன்றை மட்டும் கூறி நான் எனது வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வரத்திலில் குர்ஆன தர்தீலா, குர்ஆனை நிறுத்து நிறுத்தி தெளிவாக நீங்கள் ஓதுவீராக என்று அல்லாஹ் நபி அவர்களுக்கு கூறுகின்றான். இந்த ஆயத்திலே குர்ஆனை நிறுத்தி நிறுத்தி ஓதுவீராக என்று கட்டளையாக சொல்லப்படுவதை வைத்தே விளங்குகின்றோம் இது வாஜிபாக ஃபர்லாக இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹுனுடைய அருள்மறை குர்ஆன் ஷரீஃபை அழகான முறையிலே தஜ்வீதுடன் ஓதுவதற்கு நற்பாக்கியத்தை, தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்விலே கிராஅத்தினுடைய இமாம்கள் யார் யார், நாம் ஓதக்கூடிய அந்த கிராஅத்தினுடைய இமாம் யார், பொதுவாக இந்த கிராஅத்தில் எத்தனை இமாம்கள் இருக்கிறார்கள் என்பதை பற்றி உண்டான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق.